ஆன்லைன்ல jothidam பார்க்க வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்புங்க. அதாவது இன்னும் ஒரு சில நாட்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆங்கில வருடம் பிறக்க போகிறது. இந்த வருடம் அப்படிங்கிறது வந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே பலவிதமான கேள்விகளை எழுப்பியிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பிறக்க இருக்கக்கூடிய ஆங்கில வருடம் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், என்ன மாதிரியான மாற்றத்தை கொண்டு வரும், அந்த மாற்றங்கள் நமக்கு நன்மையாக இருக்குமா அல்லது விளைவுகளை மோசமாக்குமா, இல்லை இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்கப்படுமா, இல்லை புது பிரச்சனைகள் ஏதாவது உருவாகுமா, நம்மளுடைய கனவுகள் ஆசைகள் இது எல்லாமே நிறைவேறக்கூடிய வகையில் இருக்குமா, நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் ஏமாற்றங்கள் நிறைந்ததாக இருக்குமா அல்லது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குமா, இப்படி பலதரப்பட்ட கேள்விகளும் எண்ணங்களும் எதிர்நோக்கி காத்துட்ருக்கக்கூடிய ஒரு வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் இருக்க போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் கிரக நிலைகளினுடைய அமைப்பு, கூட்டணி, சஞ்சாரம், பார்வை, பெயர்ச்சி, சேர்க்கை இவற்றின் காரணமாக அடிப்படையாக கொண்டு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பிறக்க இருக்கக்கூடிய வருடம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத தொடர்ந்து நாம் நம்மளுடைய சேனலில் பார்த்துட்ருக்கோம். தற்போது இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது மகர ராசி அன்பர்களுக்கான வருட பலன் பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆங்கில வருடத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்க போகிறது, அவர்களுடைய கனவுகள் ஆசைகள் நிறைவேறுமா, எதிர்பார்ப்புகள் நிறைவேறுமா, என்ன மாதிரியான மோசமான விளைவுகளை சந்திப்பாங்க, எந்தெந்த விஷயத்தில் சந்திப்பாங்க, எந்தெந்த விஷயங்கள் சாதகமாக அனுகூலமாக இருக்கும், இப்படி அனைத்து தரப்பட்ட கேள்விகளுக்கும் பதிலாக இந்த பதிவு உங்களுக்கு அமையும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, பிறக்க இருக்கக்கூடிய வருடம் உங்களுக்கு பல கேள்விகளையும் ஆவலையும் எதிர்க்க தூண்டி விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய மனதில் ஏகப்பட்ட விஷயங்கள் ஓடிட்டுருக்கும். அந்த விஷயங்களை பற்றின எண்ணங்கள் எப்படி இருக்க போகிறது, பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கான ஆர்வமும் ஆவலும் ஆவலோடு காத்துட்ருக்கக்கூடிய ஒரு வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் இருக்க போகிறது. இந்த வருடம் முழுவதும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பல வகைகளில் சாதகமான நிலைகளை உருவாக்கினாலும் கூட முதல் மூன்று மாத காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்கப்பெறுகிறது. முதல் மூன்று மாதம், அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் அப்படி இருக்கக்கூடிய இந்த மூன்று மாதங்களும் உங்களுக்கு க உங்களுடைய கடந்த ஆண்டில் அனுபவித்த அனைத்து பிரச்சனைகளும் எல்லா விஷயமும் இந்த ஒரு மூன்று மாதமும் தொடரதான் செய்யும். மார்ச் மாதம் அப்படின்னு வரும்பொழுது மார்ச் மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா சனி பகவானினுடைய பெயர்ச்சி நடைபெறுது. இந்த சனி பகவானினுடைய பெயர்ச்சியின் காரணமாக மகர ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ச கண்ட சனி வந்து விலக போகிறது, பாத சனி வந்து விலக போகிறது அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய மாதங்கள் ஏப்ரல் மாதத்துல இருந்து டிசம்பர் மாதம் வரைக்குமே இது வரைக்கும் நீங்கள் அனுபவித்த அனைத்து துன்பம் துயரங்களுக்கும் ஒரு விடிவு காலமாக அமையக்கூடிய ஒரு மாதங்கள், காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதற்கு முன்றைய மூன்று மாதங்கள் அப்படிங்கிறது நீங்கள் அனுபவித்த அனைத்து துன்ப துயரங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் இப்படி எல்லாத்தையும் நீங்கள் கடக்கத்தான் செய்யணும், கடந்து வந்து தான் ஆகணும். ஏன்னா சனி பகவான் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு காலமாக இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு இறுதி காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மூன்று மாதத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் உஷாராக இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த மூன்று மாதத்தில் வந்து எந்த ஒரு புது விஷயத்துலையும் ஈடுபட வேண்டாம். ஆரோக்கிய விஷயத்தில் அதீத கவனமாக இருங்க. குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வருது, சண்டை சச்சரவுகள் வருது அப்படின்னும் போது உஷாராக இருங்க. விட்டு கொடுத்து செல்லுங்க. விவாதத்தில் ஈடுபட வேண்டாம், வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். கருத்து வேற்றுமை வருகிறது அப்படின்னும் போது கொஞ்சம் வந்து அனுசரித்து போவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆரோக்கிய விஷயத்துலையும் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. ஏதாவது வெளியூர் வெளிநாடு பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் அந்த விஷயத்துலையும் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வெளியூர் வெளிநாடு அப்படின்னு போகும்போது எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் விஷயத்தில் அதீத கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலத்தில் வந்து ஆன்மீகம் ரீதியாக நாட்டம் உருவாகலாம். ஆன்மீகத்துலேயும் வந்து உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இறைவனினுடைய அருள் இருக்கிறதுனால ஓரளவுக்கு உங்களால் பிரச்சனைகளை வந்து சமாளிக்க முடியும், எளிதாக சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் கொஞ்சம் வந்து உஷாராக செயல்பட வேண்டியதும் முக்கியமான ஒன்று. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தை பொ இந்த நேரம் அப்படிங்கிறது, அதாவது முதல் மூன்று மாதம் வந்து கொஞ்சம் கஷ்டத்தை தான் நீங்கள் அனுபவித்தாகணும், அது தவிர்க்க முடியாத ஒன்றுங்க. ஆனால் ஏப்ரல் மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே அதிர்ஷ்டமாக மாறும், எல்லாமே சாதகமாக மாறும், எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இது வரைக்கும் கை நழுவி போன நீங்கள் இழந்த தட்டி பறிக்கப்பட்ட வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த இந்த வருடம், அதாவது ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு வந்து கிடைக்கப்பெறும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்திப்பீங்க. வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல வளர்ச்சிக்கான பாதைகள் தென்படும். கடந்து வந்த கரடுமுரடான கசப்பான நினைவுகள் வந்து மறைய ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மேன்மை இருக்கும், சிறப்பாக செயல்பட ஆரம்பிப்பீங்க.
உங்களுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம் இப்படி எல்லாத்துலேயுமே வந்து சாதகமான நிலைகள், அனுகூலங்கள், சலுகைகள் கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரம் ரீதியாக, தொழில் ரீதியாக பார்த்தோன்னா ரெட்டிப்பு லாபத்தை கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, ப்ரமோஷன், விரும்பிய இடமாற்றம், பரிசுகள், அப்படி இல்லைன்னா சலுகைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் அடுக்கடுக்காக நடக்கும். அடுக்கடுக்கான நன்மைகள் நடப்பதற்கான ஒரு சிறந்த வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் உங்களுக்கு அமையப்பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் நீங்கள் எதிர்நோக்கி காத்திருந்த நல்ல மாற்றங்களை நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய குடும்பம் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமாக முடியும். கணவன் மனைவி பிரிந்திருந்த நிலை மாறி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில், இந்த ஆண்டில் அதிகமாகவே இருக்கிறது. ஏதேனும் ஒரு சண்டை சச்சரவு, கருத்து வேறுபாடு இந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே இருக்குது அப்படின்றம்போது அந்த நிலையும் மாற ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் வந்து ஒற்றுமை, சந்தோஷம் நிலைத்து நிற்கும். அதே மாதிரி வந்து கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒற்றுமையுடன் வாழ்வீங்க, அனுசரித்து செல்வீங்க. பிள்ளைகள் வந்து உங்கள் சொல்படி கேட்டு நடக்கிறது உங்களுடைய மனதுக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெளி வட்டாரத்தில், சமூகத்தில், சமுதாயத்தில் உங்களுக்கான அந்தஸ்து, கௌரவம், புகழ் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க கூடுதலான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தோம், மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம் ரீதியாக பார்க்கும்போது ஆரோக்கியத்தில் வந்து நல்ல முன்னேற்றமாக இருக்கும். நீண்ட நாள் நோயால் நீங்கள் ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க, நிறைய மருத்துவ செலவுகள் மேற்கொண்டிருப்பீங்க. அந்த எல்லாமே வந்து படிப்படியாக மாற ஆரம்பிச்சிடும். மருத்துவ செலவுகள் குறைய ஆரம்பிக்கும். மருந்துக்கு நெடுநாளைய நோய் மருந்துக்கு கட்டுப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஆரோக்கியமாக செயல்படுவீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, உற்சாகத்துடன் ஒவ்வொரு நாளையும் நீங்கள் கடந்து செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் வந்து வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வீங்க. அதன் மூலமாக நிறைய அனுகூலங்கள் கிடைக்கும், நிறைய விஷயங்கள் மாற்றம் மாற்றங்களை ஏற்படுத்தும். புதிய நண்பர்கள் ஒரு கிடைப்பாங்க, நண்பர்கள் மூலமாக நிறைய அனுகூலங்கள் கிடைக்கும். தகுந்த நேரத்தில் என்ன விஷயம் உங்களுக்கு உதவியாக தேவைப்படுகிறதோ அந்த உதவி உங்களுக்கு தகுந்த நேரத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. வங்கி கடன் கிடைக்கும், வங்கி லோன் கிடைக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து அனுகூலமாக சாதகமாக இருக்கும். காரிய தடை, தாமதங்கள் இவை அனைத்துமே விலகி எல்லாமே உடனுக்குடன் நடந்து வெற்றி வாகை சூடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். திருமண சுபகாரிய நிகழ்வுகளில் நீடித்து வந்த தடை தாமதங்கள் விலக ஆரம்பிச்சிடும்.
அதே மாதிரி வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயமுமே உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். கையில் வந்து பணம் தொங்கும், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகும். எல்லாமே உங்களுடைய ஆசைகள், கனவுகள் இப்படி எல்லாமே வந்து உங்களுக்கு மனதுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறும் சொல்லலாம். மாணவர்களுக்கும் இது ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கப்பெறுகிறது. மாணவர்களினுடைய கனவுகள், நினைவுகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேறும். பெற்றோர்களும் சரி, ஆசிரியர்களும் சரி உங்களுக்கு பெரிய அளவில் உதவியாகவே இருப்பாங்க. சக மாணவர்களும் உங்களுக்கு உங்கள் கூட நட்புறவோடு அன்போடு நடந்து கொள்வாங்க. மொத்தத்தில் இந்த ஆண்டு அப்படிங்கிறது முதல் மூன்று மாதங்களை தவிர்த்து மற்ற மாதங்கள் உங்களுக்கு பல வகையில் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது.